tamil சினிமாவில் ஒரு கதாபாத்திரத்திற்காக தன்னை வருத்தி கொண்டு தத்ரூபமான நடிப்பவர் தான் நடிகர் விக்ரம். அப்படி ஏராளமான படங்களில் தனது தனித்துவமான நடிப்பை வெளிப்படுத்தி தன்னை சிறந்த நடிகராகவும் காட்டியுள்ளார். முன்னணி நடிகரான இவர் எப்பொழுதும் ரசிகர்களுடன் மிகவும் சகஜமாக பழகக்கூடியவர். காசி, சேது, பிதாமகன், அந்நியன் மற்றும் தெய்வ திருமகள் போன்ற படங்களில் இவரின் தத்ரூபமான நடிப்பு ரசிகர்களை மெய்சிலிர்க்க வைத்திருக்கும். பொன்னியின் செல்வன் திரைப்படத்தில் விக்ரமின் ஆதித்ய கரிகாலன் என்ற கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார். மேலும் நடிகர் விக்ரமின் மகன் துருவ் விக்ரமும் தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் நடிகராக வலம் வருகின்றார். ஆனால் நடிகர் விக்ரமின் தந்தை யார் என்பது பலருக்கும் தெரியாத விஷயமாகவே உள்ளது. இவரும் ஒரு பிரபல நடிகர்தான். ஆம், விக்ரமின் தந்தை நடிகர் வினோத் ராஜ் தான். இவர் கில்லி திரைப்படத்தில் நடிகை த்ரிஷாவின் தந்தையாக நடித்திருப்பார். மேலும் இவர் தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருப்பார். 2017ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இவர் உடல் நலக்குறைவால் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.